வருகிற ஜூன் 23ஆம் தேதி நிறைய புது படங்கள் வெளிவர தயாராக உள்ளன. இந்த படங்களோட சேர்த்து சிம்புவோட AAAவும் ஜெயம் ரவியோட vanamagan படமும் வர உள்ளன. சிம்புவோட நடிப்பில் வெளிவந்த பல படங்கள் குறிப்பிட்ட நாளில் வெளிவராமல் தள்ளி போயிருக்கு. ஆனால் இந்த முறை AAA படம் குறிப்பிட்ட நாளில் வெளிவர இருப்பதை இந்த படத்தோட தயாரிப்பாளர் மைக்கேல் ராயப்பன் உறுதிப்படுத்தியிருக்காரு. இந்த நிலையில் சிம்புவின் AAA படம் தணிக்கைக்கு சென்று வந்துள்ளது. தணிக்கை குழு இந்த படத்திற்கு UA சான்றிதழ் வழங்கியிருக்காங்க. ஆனால் ஜெயம் ரவி நடிப்பில் அதே தேதியில் வெளிவர இருக்கிற vanamagan படத்திற்கு தணிக்கை குழு U சான்றிதழ் வழங்கியிருக்காங்க. இதனால் சிம்புவோட அன்பானவன், அசராதவன், அடங்காதவன் படத்தை விட ஜெயம் ரவியோட vanamagan படத்திற்கு அதிகமான திரையரங்குகள் கிடைக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.